கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலே கிறிஸ்தவர்கள் ஏன் கர்த்தரை பாடுகிறார்கள் என்பதை குறித்து கர்த்தர் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக கவனிங்கள், 40ஆம் சங்கீதம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். கவனிங்க, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பாடுவது, ஆராதனை செய்வது, பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவது, வசனத்தை கேட்பது, அதை அறிக்கை செய்வது, ஜெபிப்பது, இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்று தேவனை பாடி துதித்து கனப்படுத்துவது. கவனிங்கள், ஏன் நாம் தேவனை பாடுகிறோம்? இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி எடுத்தார். கவனிங்க, இந்த பயங்கரமான குழி எங்கே இருக்கிறது? முதலாவதாக பூமிக்கு கீழே பிசாசுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது. அதன் பெயர்தான் நரகம். அந்த நரகத்திலே 4 பகுதிகள் இருக்கிறது. முதல் பகுதி பாதாளம், இரண்டாவது பகுதி அக்கினி கடல், மூன்றாவது பகுதி அக்கினியும் கந்தகம் சேர்ந்து எரிகிற கடல், நான்காவது பகுதி தான் பயங்கரமான குழி, உளையான சேறு நிறைந்த ஒரு இடம். அதாவது கூவாற்றை எப்படி சேறு இருக்கிறதோ அதே போல அதிலே விழுந்தவர்கள் யார் என்று அதில் விழுந்தவர்கள் நான் நிமிடத்துக்கு நிமிடம், நொடிக்கு நொடி, நிமிடத்துக்கு நிமிடம், மணிக்கு மணி, நாளுக்கு நாள் அவர்கள் ஆழமாய் போய்கொண்டே இருப்பார்கள். அதற்கு முடிவே இராது என்று வேதாகமம் போதிக்கிறது. கவனிங்கள், யார் அதிலே போடப்படுகிறார்கள்? நல்ல கிறிஸ்து ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்து மனிதன் செய்யக்கூடாத எந்த ஒரு காரியத்தை மனிதன் செய்கிறானோ, அதாவது மனிதனாய் பிறந்து மனிதநேயத்தோடு வாழ வேண்டும் என்று கர்த்தர் வைத்தார். ஆனால் மனிதநேயமற்ற செயல்களை செய்து மனித தன்மையே அற்றவர்களாய் வாழும் பொழுது அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் நியாயம் தீர்த்து இந்த பயங்கரமான குழியிலே போடுகிறார் என்று வேதம் போதிக்கிறது. கவனிங்கள், நீங்களும் நானும் ஒரு நாள் இந்த பயங்கரமான குழியிலே போடப்படுவதற்காக நியமிக்கப்பட்டிருந்தோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து கல்வாரி சிலுவையிலே வந்து கொல்கதா மலையிலே கரம் நீட்டி, அதாவது பயங்கரமான குழிக்குள்ளே தள்ளப்படும்படிக்கு நியாயத்திற்கு வைக்கப்பட்ட நம்மை தம்முடைய வலக்கரம் நீட்டி தம்முடைய மரணத்தின் மூலமாக தூக்கி எடுத்தார். ஆமென் சொல்லுங்க. அவர் தூக்கி எடுத்து இன்றைக்கு கன்மலையின் மேல் நிறுத்தினார். சத்தியம் என்கிற கற்பாறையின் மேல் நம்மளை நிறுத்தி அடி சறுக்காதபடிக்கு மறுபடியும் பாவம் மரணம் இந்த சேற்றுக்குள்ளே போகாதபடிக்கு தேவன் நம்மளை காத்தார். ஆமென் சொல்லுங்க.
இப்படி நாம் அவரை பாடி துதித்து, இப்படி தேவன் நமக்கு நன்மை செய்தபடினாலே அவரை பாடி துதிக்கிறோம். இப்படி செய்தபடினாலே வேதம் சொல்கிறது, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்ம நாளுக்கு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் வருகிறது, உயர்வு வருகிறது. இந்த மாற்றங்களையும் உயர்வுகளையும் இந்த ஆசீர்வாதங்களையும் பிறர் கண்டு, இவர்கள் ஆண்டவரத்தில் சென்று இப்படி ஆகிவிட்டார்களே, நாமும் போகலாம் என்று சொல்லி அவர்கள் தேவனுக்கு பயந்து கர்த்தரை நம்பி வருகிறார்கள். ஆமென் சொல்லுங்க. இப்படித்தான் ஏன் நாம் பாடுகிறோம்? தேவன் நமக்கு நன்மை செய்தபடியால் நான் கர்த்தரை பாடுவேன் என்று வேதம் சொல்கிறது. ஆமென் சொல்லுங்க. ஆகவே தேவ சமூகத்திலே தொடர்ந்து ஆண்டவரை பாடி துதிப்போம், கனப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.